Praise the Lord. இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபையினாலே நடத்தி வருகிறார். இந்த புதிய நாளை கர்த்தர் நமக்காய் கொடுத்திருக்கிறார். அதற்காக நன்றி செலுத்துகிறேன். அவரால் எதை பெற்றுக்கொள்கிறோம் என்ற தலைப்பில் நம்ம தொடர்ந்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்று சொல்றார். நாம் அவரிலும் அவருடைய வார்த்தை எனக்குள்ள நிலைத்திருந்தா நான் என்னெல்லாம் கேட்கிறோமோ அது அவனுக்கு கொடுக்கப்படும், பெற்றுக்கொள்வோம் என்று இங்க வேதம் சொல்லுகிறது. இதை ஆதாரமாய் கூட யோசுவாவின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 16, 19 வசனம் வரைக்கும் நம்ம வாசிப்போம் என்று சொன்னால், அங்கே காலேப் வந்து தன் மகள் அக்சாளுக்கு திருமணம் செய்து முடிக்கிறது நம்மள வாசிக்கப்படும் போது, அப்படி திருமணம் செய்யப்படும் போது அக்சாள் காலேப்பை பார்த்து சில விஷயங்களை கேட்கிறதை இன்னைக்கு நாம் தியானிக்க போகிறோம். 16ஆம் வசனத்திலிருந்து வாசிப்போம் என்று சொன்னால், கீரியாத் செப்போரை சங்காரம் பண்ணி பிடிக்கிறவனுக்கு என் குமாரத்தியாகிய அக்சாளை விவாகம் பண்ணி கொடுப்பேன் என்று காலேப் சொன்னான். அப்பொழுது காலேபின் சகோதரனாகிய கேனாசின் மகன் ஒத்னியேல் அதை பிடித்தான். ஆகையால் தன் குமாரத்தி அக்சாளை அவனுக்கு விவாகம் பண்ணி கொடுத்தான். அப்போ கொடுத்துட்டு அவங்க கடந்து போகும்போது அவன் புறப்படுகையில் தன் தகப்பனிடத்துல ஒரு வயல்வெளியை கேட்க வேண்டும் என்று அவனிடத்துல உத்தரவு கேட்டுக்கொண்டு கழுதையின் மேலிருந்து இறங்கினான். இப்ப தன் கணவனாரோட அவ கடந்து போறாங்க. கடந்து போகும்போது அவடத்துல உத்தரவு கேட்டு அந்த கழுதையின் மேல் இறங்கி தகப்பனிடத்துல கடந்து வரான். அப்போ காலேப் பார்த்து உனக்கு என்ன வேண்டும் என்றான். காலேப்பு தன் மகளாகிய அக்சாளை பார்த்து கேட்கிறான், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது அப்பொழுது அவள், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் நீங்க தர வேண்டும், எனக்கு வறட்சியான நிலத்தை தந்தீர் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு ஆல்ரெடி நீங்க ஒரு நிலத்தை கொடுத்துருக்கீங்க, அது வறட்சியான நிலத்தை எனக்கு கொடுத்துருக்கீங்க. இப்பொழுது நீங்க என்ன பண்ணணும்னா நீர்ப்பாய்ச்சலான நிலத்தையும் எனக்கு தர வேண்டும் என்றான். அப்பொழுது அவளுக்கு மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை கொடுத்தான் என்று வேதம் சொல்கிறது. தன் தகப்பனிடத்துல உரிமையோடு கடந்து வந்து அவள் கேட்கப்படும் போது எனக்கு ஒரு நீர்ப்பாய்ச்சலான இடத்தை கொடுங்க அப்படின்னு கூட கேட்கப்படும் போது, உலக பிரகாரமான தகப்பன் தன் மகளுக்கு ஒரு காரியத்தை, ஆசீர்வாதத்தை, நீர்ப்பாய்ச்சலான ஒரு நிலங்களை கொடுக்க முடியும் என்று சொன்னால், அந்த மகள் கேட்டுக்கொள்கிற விஷயத்துல அந்த தகப்பன் கொடுக்க முடியும் என்று சொன்னால், நாம் ஆராதிக்கிற தேவன் நம் பரம தகப்பனாகிய அப்பா பிதாவே என்று அழைக்கத்தக்கதான புத்திர சுவீகாரத்தின் ஆவியை நம் ஒவ்வொருக்கும் கொடுத்திருக்கிற நாம் தேவனிடத்துல கேட்கப்படும் போது, அவருடைய வார்த்தைக்குள்ளே நிலைத்திருந்த அவர் வார்த்தை நமக்குள்ளே நிலைத்திருந்து நாம் கேட்கப்படும் போது நமக்கும் நீர்ப்பாய்ச்சலான ஆசீர்வாதங்களை கொடுக்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, நாம் அவருக்குள்ளே நிலைத்திருந்தால் நாம் என்ன கேட்கிறோமோ கர்த்தர் அவர் சித்தத்தின்படி அதை நமக்கு செய்ய அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் இந்த வார்த்தை நிமித்தம் நம்மை நடத்துவாராக. ஆமென்.